Wedding and Beyond மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடும் இந்த வேளையில் அவர்களை puducherry மக்களுடைய சார்பாக வாழ்த்துகிறேன். கல்யாண மாலை என்று சொல்லும் பொழுது வரன் தேடுபவர்களுக்கு ஒரு மிக சிறந்த உதவியாக அவர்கள் இருந்து கொண்டு வரனை தேடி கொடுப்பது என்பது மிகவும் பாராட்டக்கூடியது. குறிப்பாக ஒவ்வொரு வீடுகளிலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் காலத்தோடு நடைபெற வேண்டும் என்று எண்ணுவது வழக்கம். அப்படி காலம் கடந்த நிலையில் திருமணம் விரைவாக நடைபெற வேண்டும், தன்னுடைய பிள்ளைக்கு பெண்ணுக்கு பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்க வேண்டும், பையனுக்கு பெண் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் கவலைப்படுகின்ற நேரத்தில் கல்யாண மாலை நடத்துகின்ற திரு மோகன் அவர்களும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களும் நல்ல வரனை அவர்களுக்கு தேடி கொடுப்பது என்பது மிக மிக பாராட்டுக்குரிய ஒன்று. இந்த வரன் தேடுவது மட்டுமல்ல, அவர்கள் பல நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் மூலமாக பேச்சாற்றலை வளர்க்கின்ற ஒரு நிலையும் பார்க்க முடிகின்றது. பட்டிமன்றத்தின் மூலமாக பல நிகழ்ச்சிகள் அவர்கள் மக்களுக்கு கொண்டு செல்கின்ற விதம் மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. இந்த கல்யாண மாலை தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் சென்னையில் உள்ள ட்ரேட் சென்டரில் ஒரு சிறந்த கண்காட்சி நடத்த இருப்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. இதன் மூலமாக மேலும் பல குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகளுக்கு வரன் கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதில் நம்முடைய puducherry சார்பாக சுற்றுலாத்துறையானது கலந்து கொண்டு puducherryயில் திருமணம் நடைபெறுவதற்கு அழகான கடற்கரை இருக்கின்றது, நல்ல இடங்கள் இருக்கின்றது. பல மாநிலத்தை சார்ந்த மக்கள் puducherryக்கு வருகை இங்கே திருமண நிகழ்ச்சியை நடத்துவதற்குரிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும் என்று நான் நம்புகின்றேன். puducherry சார்பாக நம்முடைய நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் மேலும் அவர்கள் சிறப்பாக இந்த பணியை செய்து, இது ஒரு புண்ணிய சார்ந்த ஒரு பணி என்று கூட சொல்லலாம். இதனை அவர்கள் மேலும் சிறப்பாக செய்து மேலும் புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய அப்பா பைத்தியசாமி அவருடைய அருளாலும் அவர்கள் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.